ஜனனி டிவியில் பார்த்த ப்ரோக்ராம் மூலமாக வந்துட்டு ஜீவானந்தமும் பார்கவியும் வந்துட்டு ராமேஸ்வரம் தான் போயிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போயிட்டு நேராக வந்துட்டு அவங்கள எப்படியும் அந்த கோயில் எதுவும் மூலமாக கண்டுபிடிச்சிறாங்க. கண்டுபிடிச்சி குளத்தங்கரையில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்கவி ஒரே வார்த்தை சொல்லிடுறாங்க, தயவு செஞ்சு ப்ளீஸ் நான் உங்களை கேட்டுக்கிறேன், என்னை வந்துட்டு இப்படியே விட்டுருங்க, நான் வந்துட்டு நான் போகிறேன், எனக்கு அந்த வாழ்க்கை தேவை கிடையாது, அப்படி கஷ்டப்பட்டு இது பண்ணி எனக்கு இது பண்ணணும்னு இல்லை, நான் என் வாழ்க்கையை பார்த்துட்டு போகிறேன், உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜீவானந்தமும் அவளை வந்துட்டு அவள் வாழ்க்கையை பார்க்க விட்டுறது தான் நல்லது, நம்மளோட இதுக்காக வந்துட்டு இது பண்ணுறது ரொம்ப தப்பு ஜனனி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்கவி வந்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணக்கூட தேவை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஜனனி வந்துட்டு ஒரு நிமிஷம் பார்கவி, நீ சொன்னதெல்லாம் ஓகே தான், நான் வந்துட்டு தர்ஷனுக்காக வந்துட்டு உன் வாழ்க்கையை இது பண்ணணும்னு நினைக்கல, நான் வந்துட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் வந்துட்டு இப்போ நீ சொல்லும் போது வந்துட்டு நீ போகிறது தான் நல்லது, சரி நீ பத்திரமா நல்லபடியாக போயிட்டு வா. ஆனால் வந்துட்டு நீ ஒரு விஷயம் சொன்னல, கான்டாக்ட் பண்ண வேணாம் எதுவும் பண்ண வேணான்ட்டு, அது மட்டும் என்னால் முடியாது. நீ வந்துட்டு என்னோட இன்னொரு தங்கச்சி மாதிரி தான், நான் உன்னை தங்கச்சியாக தான் பார்த்தேன், உன்னை பார்த்ததுலேருந்து நான் அப்படி தான் நினைக்கிறேன், நீ நல்லா இருக்கணும், நீ எப்படி இருக்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உன் கூட நான் எப்பவுமே டச்சில் இருக்கணும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவே பார்கவி ரொம்பவே ஃபீல் ஆகிட்டு ஓடி வந்து ஜனனியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வந்துட்டு குணசேகரன் கிட்ட போய் பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தயவு செஞ்சு வந்துட்டு நாங்களும் வந்துட்டு பார்கவிக்கு எந்த கல்யாணமும் பண்ணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஜனனி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இது வேலைக்கு ஆகாதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால ஈஸ்வரி வந்துட்டு குணசேகரன் கிட்ட பேசுகிறாங்க. நாங்களும் எதுவும் இது பண்ண மாட்டோம், நீங்களும் தேவையில்லாமல் அந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு நிறுத்திட்டு அந்த அறிவுக்கரசி குடும்பத்தை மொத்தமாக வெளியே வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட குணசேகரன் ரொம்பவே கடுப்பாயிடுறாரு. கடுப்பாயிட்டு என்னடி ஓவராக பேசிகிட்டு இருக்க, நீ இருக்கிறனால தானே இவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க கழுத்தை நெரிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே சவுத்தில் வந்துட்டு இது பண்ணுறாரு. அப்படியே விடுங்க விடுங்கன்ற மாதிரி ஈஸ்வரி கத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ பண்ணிடுறதுனால அவங்க வந்துட்டு ரத்த வெள்ளத்தில் வந்துட்டு கீழே விழுந்து கிடக்குறாங்க. ரொம்ப நேரமாக யாருமே பார்க்கல. குணசேகரன் பாட்டுக்கு அவர் அவர் ரூமுக்கு போயிடுறாரு. இவங்க விழுந்து கிடக்குறாங்க. நந்தினி வந்துட்டு காஃபி எடுத்துக்கிட்டு வராங்க. அக்கா என்னக்கா இவ்வளோ நேரம் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு போய் கதவை தட்ட கதவு வாசல்ல ரத்த ஒழுகி வருது. என்னடா இது ரத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு பதறி போய் கதவை திறந்து பார்த்தா ஈஸ்வரி அங்கே விழுந்து கிடக்குறாங்க ரத்த இதுவோட. அப்புறம் ஷாக் ஆகிட்டு அக்கா அக்கான்னு போய் எழுப்புறாங்க. தே தர்ஷா தர்ஷினி யாராச்சும் வாங்க, இங்கே பாருங்க அக்கா எழுந்துருங்க எழுந்துருங்கன்னு எழுப்புறாங்க. ஈஸ்வரி அப்படியே மயக்கத்தில் இருக்காங்க. தர்ஷனும் தர்ஷினியும் ஓடி வராங்க. இங்கே கதிருமே என்னாச்சான் அப்படின்னு சொல்லி க அவரும் வராரு. ஐயோ என்னாச்சு, தூக்குங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண கதிருமே பதறி போய் தூக்கிறதுக்காக தான் வராரு. குணசேகரன் கூலாக அவர் ரூம்லேருந்து வெளியே வந்து இங்கே பாருங்க யாரும் அவர் கிட்ட கூட போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல கதிரேசன் அப்படியே நின்றுடுறாங்க.
அப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு பார்க்குறாங்க. நந்தினி யாருமே வர மாட்டேங்கிறாங்க. நல்லாவே இருக்க மாட்டேங்க, நீங்கள்லாம் நாசமாக போயிடுவீங்க அப்படின்ட்டு கோவமாக நந்தினி வந்துட்டு டே நீயே தூக்குடா தர்ஷா அப்படின்னு சொல்ல, அப்புறம் தர்ஷனே வந்துட்டு அவங்க அம்மாவை தூக்கிட்டு வந்து போகிறாங்க. எங்கள் அம்மாவுக்காண்டி ஏதாவது ஒன்று ஆச்சு உங்க யாரையுமே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷன் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. கதிரேஸ் கதிர் அதுக்கப்புறமா அறிவுக்கரசி எல்லாம் மேலேருந்து அப்படியே ஷாக் ஆகி போய் பார்த்துட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் ஈஸ்வரிக்கு என்ன நடந்துச்சு, எதனால் குணசேகரன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு, இவங்க திமிருக்கெல்லாம் வந்துட்டு அடக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறாங்க அடுத்ததாக இவங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.